அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட விவேகானந்தரோட பொன்மொழிகளை தான் நான் உங்களுக்கு வாசித்து காமிச்சு அதுக்கான எடுத்துக்காட்டு சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வாசிக்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன என்னன்னு பார்த்துடலாமா? நிறையா பொன்மொழிகள் வாசித்து காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன மொழின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இப்போது இருக்கும் நிலைக்கு நானே பொறுப்பு. அதாவது நம்மளோட லைஃப்பில் வந்து ஹாப்பினஸ் வந்தாலும் சரி, சேட்னஸ் வந்தாலும் சரி, அதுக்கு நம்ம யாரையும் கை காட்ட முடியாது. நம்மளோட நிலைக்கு நம்மளே தான் வந்து பொறுப்பு. நம்மளை நம்ம சர்வ் பண்ணிக்கணும். அடுத்தவங்களால நமக்கு ப்ராப்ளம் வந்தால் கூட அது வந்து அவங்களால வந்துச்சு நம்ம ப்ளேம் ப்ளேம் பண்ணக்கூடாது. நம்ம நம்ம தான் நம்மளோட நம்மள நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அடுத்தவங்களை குறை சொல்லி என்னுமே ஆக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி தான் விவேகானந்தர் அவரோட புத்தகங்களில் பொன்மொழிகளாக எழுதியிருக்காரு. இதை நம்ம வந்து இதை நம்ம ஃபாலோ பண்ணால் நமக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து வாசிக்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து அடையும். நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்மளோட லைஃப்பில் வந்து டவுன் டு எர்த்தாக இருக்கணும். என்னென்னா நம்ம வந்து கீழ்ப்படிய கற்றுக்கணும். நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து அன்பால் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து அன்பால் பேசி அவங்களுக்கு வந்து தாழ்ந்து போகணும். நம்ம தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி தலகணத்தை இருக்கக்கூடாது. ரொம்ப ஆணவத்தாக தலகரத்தோடு இருக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஒரு சிலவங்களாம் வந்து ரொம்ப நான் தான் எல்லாத்துலேயும் அப்படின்னு சொல்லி கர்வமாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கீழ்ப்படியே கற்றுக்கணும். இதையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்க்கலாமா என்னன்னு சொல்லிட்டு நான் வாசிக்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலா முதலா முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்துவிடும். பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்பி வந்து சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு விவேகானந்தர் அவரோட புத்தகங்களில். நம்ம வந்து பகை பொறாமையை வந்து வெளிப்படுத்தினா, நமக்கு தீங்கு செஞ்சுட்டாங்கன்னு அவங்களுக்கு நம்ம பண்ணால் திருப்பி அந்த தீங்கு நமக்கே தான் வரும்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து நமக்கு தீங்கு செஞ்சால் கூட அதை வந்து நம்ம வந்து எப்படி அதை நம்ம வந்து மறந்துட்டு போகணுன்னு தான் பார்க்கணுமே தவிர, திருப்பி நமக்கு அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, நமக்கு ஒரு நாங்கள் ஒருத்தவங்க தீங்கு செஞ்சுட்டாங்கன்னு திருப்பி அவங்கள மாதிரி நம்ம நடந்துக்கிட்டால் அவங்களுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதையுமே நம்ம நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்துடலாமா? நான் வாசிக்கிறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை, பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான். அதிகம் பேசினால் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய்.
வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், கோபமாக பேசினால் குணத்தை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வெகு நேரம் பேசினால் பெயரினை இழப்பாய், பெருமையாக பேசினால் ஆண்டவனின் அன்பை இழப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பாருங்கள், நீங்கள் வாசிச்சா உங்களுக்கே இதுக்கு அர்த்தம் தெரியும். பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை. அதாவது ரொம்ப பேசிட்டே இருந்தால் அந்த வார்த்தைக்கு நம்ம அடிமை ஆயிடுவோம். பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான். அமைதியாக, அதாவது டா ஒர்க் மோர் டாக் லெஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அது சொல்லியிருக்காரு. அதிகம் பேசினாய் அமைதியை இழப்பாய், ஆணவ பேச்சினால் அன்பை இழப்பாய். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாமா? உங்களது ஆரோக்கியம், அறிவு, ஆன்மீகம் ஆகிய மூன்றுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் விஷம் என்று கருதி நிராகரித்து விடுங்கள். அதாவது நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் அறிவுக்கும் ஆன்மீகத்துக்கும் பாதிப்பை தரக்கூடிய எல்லாமே வந்து ஒரு பாய்சன் நினச்சி, விஷம்னு நினச்சி நம்ம வந்து அதை வந்து நிராகரித்திடணும். அதை வந்து நம்மள நம்ம வந்து க கம்ப்ளீட்டாக அதை நம்ம வந்து புறக்கணிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையுமே நம்ம கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வரைக்கும் சொன்ன எல்லா பொன்மொழிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பா பார்த்துருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுறவங்க வந்து விவேகானந்தர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்பிடுறேன் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் விவேகானந்தர் சொல்லிவிட்டு ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவாமி விவேகானந்தரின் வீரமொழிகள். இது வந்து சுவாமி விவேகானந்தரோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் தாட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து ரொம்ப கம்பீரமாக போல்டாக பேசின மொழிகளில் இதுவும் ஒன்று. அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்ற போராட்டம் எழும்போது உள்ளம் சொல்வதை நீங்கள் பின்பற்றுங்கள். அதாவது அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்ற போராட்டம் எ எழுப்பும்போது உள்ளம் சொல்வதை நீங்கள் பின்பற்றுங்கள். எப்பவுமே நம்மளோட தாட்ஸ், நம்மளோட அறிவு, நம்ம நாலேஜ் சொல்கிறத கேட்குறத விட நம்மளோட ஹார்ட் சொல்கிறத கேட்டால் நமக்கு ரொம்ப ரொம்ப லைஃப்க்கு வந்து நல்லதுன்னு சொல்லி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ஸோ நான் இப்போ உங்களுக்கு நான் ரீட் பண்ண எல்லா பொன்மொழிகளும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோட் வேர்ட் வந்து விவேகானந்தர், அதை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பொன்மொழிகள் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரீட் பண்ணுறேன், கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே, இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். எவ்வளோ அழகாக அவர் வந்து எழுதியிருக்காரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வாசித்த எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது அதை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எவ்வளோ அழகாக எழுதியிருக்கார் பாருங்கள். சுமங்கள் சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. நம்ம நம்ம கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் பிறந்த எல்லா மனுஷங்களும் ஒரு ஸ்டே ஒரு ஸ்டே ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து ரொம்ப சோர்வடைவோம். அப்போது இந்த வரிகள் நமக்கு ரொம்ப வந்து தன்னம்பிக்கை கொடுக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சு நான் இன்னொரு தடவை வாசிக்கிறேன். சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே, இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான். இந்த பூமியே நம்மளோட காலடியில் தான். ஸோ நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.